பாரம்பரிய முறைப்படி, அதாவது பாரம்பரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் செய்த செயலை நம்ம திருப்பி மீட்டெடுக்கிறதுனால பாரம்பரியம். அதாவது அந்த உலக்கையில் வச்சு குத்தி நல்லா அவிச்சு காய வச்சு குத்தி அதை ரெடி பண்ணுறது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த இது அரிசி வந்து இது பச்சல்னு சொல்லுவாங்க, பச்சை அரிசி. இது பாருங்களேன், இது வந்து சீரக சம்பா அரிசி. இதை எப்படி கொளிக்கிறாங்க பாருங்க, இதான் கொளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த சொலகுல வந்து இது கொளிச்சு எடுப்பாங்க. இதில் வந்து பாருங்க, இந்த பக்கம் வராங்க நல்ல அரிசியாக வரும். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பாருங்க கொஞ்சம் நெல் கலந்துருக்கும். அது திருப்பி கொளிப்பாங்க, அந்த நெல்லை அப்புறம் திருப்பி உரல்ல போட்டு குத்துவாங்க. இப்போ இந்த அரிசி எப்படி பாருங்களேன், இப்போ இயற்கையாக நம்மளுக்கு கிடைக்கிற அரிசி எப்படி இருக்கு பாருங்களேன். மிஷினில் போடாமல் கையிலே இது பண்ணுறது எப்படி இருக்கு பாருங்க. ஹேண்ட்மேடாக தயாரிக்கிற அரிசி. இதெல்லாம் எப்படின்னா சத்து அப்படியே இருக்கும் இந்த இதில். இப்போ நம்ம அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்களேன். இங்கே அதை இங்கெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் கொளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, அப்புறம் கொளிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த உலக்கையெல்லாம் அங்கே இருக்கு பாருங்க. இந்த உலக்கையில் எடுத்து இங்கே குந்தாணி வச்சு குத்துவாங்க. குந்தாணி உரலில் போட்டு குத்துறது. இப்போ அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய களம். அந்த களத்தில் தான் இந்த அரிசி தயாராகுது. இன்னைக்கு மழை பெய்யறனால கொஞ்சம் வேலைகளை கம்மி பண்ணுறாங்க. இந்த நெல், அந்த நெல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த நெல் இருக்கு, நெல்லும் அரிசியும் கலந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது திருப்பி வந்து என்ன பண்ணுவாங்க, திருப்பி இடிப்பாங்க அதை. இப்போ இடித்து அதை கொளிக்கிறது என்னன்னா சுத்தமான அரிசி, அந்த நெல் இல்லாமல் கல் இல்லாமல் எடுக்கிறது அதை கொளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த சொலகுல தான் பண்ணுவாங்க. அந்த சொலகு அப்படின்னா நிறைய பேத்துக்கு தெரியாது. இந்த சொலகுன்னு சொல்லக்கூடியது என்னன்னா பனை ஓலையில செய்யக்கூடிய ஒரு புடைக்கக்கூடிய முறம், இந்த முறம்னு சொல்லுவாங்க சில ஊர்ல. எங்க பக்கத்துல சொலகுன்னு சொல்லுவாங்க. மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு நாங்கள் சொலகுன்னு தான் சொல்லுவோம். இப்போ அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இந்த அரிசி வேணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த அரிசி நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இதில் 5 வகையான அரிசிகள் இருக்குது. காட்டு யானம் இருக்குது, ரத்தச்சாளி இருக்குது, கருப்பு கவுனி இருக்குது, மாப்பிளச்சம்பா இருக்குது. அது போக இந்த பிரியாணி அரிசி சொல்லக்கூடிய இந்த சீரக சம்பாவும் கிடைக்குது. இதை கொளிச்சுங்க பாருங்க, இதை கொளிச்சு இப்படி எடுத்துட்டாங்க பாருங்க. இதுக்குள்ளே அரிசி கலந்துருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ளே அரிசி கலந்துருக்கும். இது இடிச்சதுல உள்ள கலந்தது. இப்படி இது மாதிரி இதை பியூர் அரிசியை எடுத்துட்டு அப்புறம் அதை கொளிச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முறம் இருக்கு பாருங்க, இந்த கல் பிடிக்கிற முறம், இந்த முறத்துல தான் அதை சலிச்சு கல்லெல்லாம் தனியாக எடுத்துருவாங்க. இப்படி பாரம்பரிய முறைப்படி தான் இந்த அரிசி தயாராகிட்டு இருக்கு. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் நாங்கள் உங்களுக்கு அடுத்த வீடியோக்குள்ள எங்கள் தொடர்ச்சியாக வீடியோக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்பர் போட்டு விட்ருவோம். எப்படி கொளிச்சு எடுக்கிறாங்க பாருங்க, எப்படி கொளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இது வந்து நெல் விளையிற பூமி தான். அங்கே தான் இந்த அரிசி தயாராகிட்டு இருக்கு. அந்த வயலையும் காமிக்கிறேன் பாருங்க. இது களம் சொல்லக்கூடிய இந்த களம், ஆடு களம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி நெல்லை காய போட்டு தானியங்களை காய போட்டு களம் ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்தையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த பக்கம் தான் நெல் விளையக்கூடிய வயல். இங்கே நிறைய வயல்வெளிகள் இருக்குது. இது சுத்தமாக, அதாவது இயற்கையான முறைப்படி விளைய வச்சு இங்கேயே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேணும்னா வாங்கிக்கலாம், அரிசி கிடைக்கும். வாங்குங்க. பாருங்க, இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இயற்கை சூழ்ந்த இடம், தென்னை மரமும் நெல் வயல்வெளிகளும் பாருங்க. பாருங்க, இந்த நாரையெல்லாம் பறந்து போகுது பாருங்க. ரொம்ப அற்புதமான இடத்துல தான் இருக்கும் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கு. இந்த மாதிரி நெல்லாக இருக்கிறது தான் நம்மளுக்கு அதுக்கு பிறகு விளைஞ்சு அந்த பயிரை, இது பயிருன்னு சொல்லுவோம். நாத்தா இருந்து பயிராக மாறி பயிருக்கு அப்புறம் நெல் வந்து கதிர் வச்சு அப்புறம் தான் அந்த நெல்லப்புறம் நம்மளுக்கு கொண்டு வந்து அவிச்சு அரைச்சி இடித்து அதை நம்மளுக்கு அரிசியாக கிடைக்குது. மில்லுகளில் கிடைக்கிறது வந்து உங்களுக்கு ஹைட்ரா முறை. அதாவது எப்படின்னா அது வந்து இது பண்ணுவாங்க, எப்படி சொல்கிறதுனா அதில் நம்ம நிறைய சத்துக்கள் போயிடும் அந்த இதில் அவிக்கும் போது. இப்போ நம்ம பாரம்பரியமாக அண்டாலா வச்சு அதை காய வச்சு இந்த மாதிரி இடங்கள்ல காய வச்சு அப்புறம் நம்ம அதை உலக்கையில் போட்டு உரலில் போட்டு குத்தி அதை புடச்சி எடுக்கிறது தான் பாரம்பரிய முறை. அந்த காலத்தில் அப்படி தான் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்துருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம வந்து ஆரோக்கியம் நம்மக்கிட்ட அந்த ஆரோக்கியம் என்பதே கேள்விக்குரியதாக இருக்குது இன்னைக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு அரிசி வேணும், இந்த பாரம்பரிய அரிசிகள் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க, வாங்கிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு களை வெட்டணும் போக வரமேக்கு. என்ன செய்யுது? போயிட்டு.